நலம் நலம் அறிய ஆவல், உன்னலம் நலம் அறிய ஆவல். நீ அங்கு சுகமே நான் இங்கு சுகம்தான், நீ அங்கு சுகமே நான் இங்கு சுகம்தான். நலம் நலமறிய ஆவல் நாத்தம் முடிச்ச சூர்யா, உன்னலம் நலமறிய ஆவல். சூனியக்கார சுமி செல்லுங்களா, எங்கே மூணு நாளாக எங்கடா போனா என்ன ஆனா? பயப்புள்ளைய பார்க்காம ரொம்ப கஷ்டமாக இருக்கே. காலையிலேயே வந்து நமக்கு பக்தி பரவசமாக ஏதாவது சொல்லுவானே. உங்களை மாதிரி நான் எப்படி சொல்கிறது, நீங்கள்லாம் வந்துட்டு ஐட்டம்ஸ் குரூப், அதனால் நீங்கள் வந்து காலையில் காலையில் உங்களுக்கு வருமானம் இதுதான், அதனால் நீங்கள் வந்து டெய்லி வந்துடுவீங்க, ப்ராப்பராக உங்கள் வேலையை பார்ப்பீங்க. நான் அப்படி கிடையாது இல்லை, நமக்கு பலதரப்பட்ட வேலைகள் இருக்குது, அப்பப்போ வருவேன். அது இல்லாமல் உங்கள் உங்கள் மொகர்கட்டைங்களுக்காக நெட்டெல்லாம் நான் போட முடியாது, சரியா? ஆ அப்புறம் வந்துட்டு நீ எப்பொழுதும் வாசிப்பியா? ஆல் இந்தியா ரேடியோ மதுரை பண்பலையில் இரவு ஏழு மணிக்கு ஒளிபரப்பாகும் நிகழ்ச்சி நாத்தம் பிடிச்ச சூர்யாவின் உரையாடல். இரவு எட்டு மணிக்கு சூனியக்கார சுமி அவர்களின் குத்தாட்டம். இரவு பத்து மணிக்கு நேரலையில் பலப்பற்ற சூர்யா லைவில். இரவு பதினோரு மணிக்கு கூணு விழுந்த கிழவன் டாபர்வாயன் கவட்டை நக்கி சிக்காவின் லைவ் நேரலை. இதுதான் உங்கள் பொழப்பு. எப்பா நான் வரணும் இல்லையோ, நான் மூணு நாளாக வரலன்ட்டு எவ்வளோ ஃபோனு, எவ்வளோ மெசேஜு, நிறைய பேர் எங்கே மண்ணை எங்கே மண்ணை போனேன், அந்த நாத்த பிடிச்ச சிரிக்க ஆடிக்கிட்டே தான் இருக்கா அப்படின்ட்டு நிறைய பேர். உன்னைய நீ கமாண்டு பார்க்க மாட்ட, நான் தான் வந்து பேசுவேன். அதனால் வந்து ரொம்ப ஆசையில் வந்துட்டு நிறைய பேர் வந்து எனக்காக வந்துட்டு ஃபோன் பண்ணி மெசேஜ், வாங்க சாதிக்கி வாங்க சாதிக்கி வாங்க சாதிக்கினாங்க. நான் வருவேன், அப்பப்போ வருவேன் சூர்யா. இன்னும் நான் வந்துட்டு எப்படி சொல்கிறது, உனக்காக மட்டும் இல்லை, உனக்காக நான் வரலை, சுமிக்காக வரலை, சிக்காவுக்காக வரலை, என் மக்களுக்காக வரேன். ஏன்னா பல பேரோட வயித்தெரிச்சலை வந்துட்டு என் வாயால் சொல்கிறது, கமாண்டால் சொல்கிறது இல்லை, வாயால் சொல்கிறதுக்காக வரேன். சரி ஓகே. அப்புறம் வந்து பட்டு உனக்காக ஒரு அக்கா சூர்யா, பி கேர்ஃபுல் அப்படிங்கிற மாதிரி உனக்கு ஒரு அக்கா, வெறிகொண்ட அக்கா உன் மேலே, அதுவும் மதுரை பக்கத்தில் தான் இருக்காங்க, ஏதோ ஒரு ஊர் சொன்னாங்க, மேலூரோ அந்த அந்த சரௌண்டிங்கில், சரியா? அந்த அக்கா ஃபோன் அடித்து, ஏன் தம்பி நீ வரலை, இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் அந்த லைவில் சொன்னீங்கல்ல ஒவ்வொரு கோயிலுக்கு போங்க, இந்த மாதிரி சனியனுங்கள்லாம் வந்து இருக்கக்கூடாதுன்னு நான் வேண்டிக்கிறேன்னு சொல்லி மதுரையில் வந்து பாண்டி கோயில், பாண்டி கோயிலில் போய்ட்டு உனக்காகவும் சிக்காவுக்காகவும் நேர்த்திக்கடன் பண்ணியிருக்காங்களாம்.
அது நான் என் வாயால் சொல்ல மாட்டேன், சரியா? என்னமோ எலுமிச்சம்பழம் என்னென்னமோ அந்த கோயில் வந்து பெரிய ஒரு சக்தி வாய்ந்த கோயிலுங்கிறாங்க மதுரையில். அதனால் சுப்புலட்சுமி உனக்காக சிக்காவுக்காக நாத்தம் முடிச்ச சிக்காவுக்காகவும் அந்த அக்கா வந்து வேண்டிக்கிட்டாங்களாம். எதுமோ நேர்த்திக்கடமா, அது எத்தனையோ நாளில் வந்து நடக்கணுமா. பார்த்துக்க, உன் மேலே எவ்வளோ பேர் பாசத்தில் உனக்காக கோயிலுக்கெல்லாம் போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா சட்டம் போலீஸு இவங்கெல்லாம் ஒரு பக்கம், நீங்கள் அதையெல்லாம் மிஞ்சிக்கிட்டுல வர்றீங்க. அதனால தான் அந்த அக்கா சொன்னிச்சு, இவங்களுக்கு தெய்வத்தோடைய இதில் வந்துட்டு நாங்கள் எங்கள் முறையில் நாங்கள் செஞ்சுக்கிறோம் தம்பி அப்படின்னு அந்த அக்கா சொன்னிச்சு. ச்சே, உன் மேலே எவ்வளோ பாசத்தில் கோயிலில் போய் உனக்காகவும் சிக்காவுக்காகவும் நேர்த்திக்கடன் பண்ணி உனக்கு எலுமிச்சம்பழம் நல்லது நடக்கட்டும். அந்த அக்கா வேணுனது அவங்க என்ன வேணாங்களோ அது நல்லபடியாக நடக்கட்டும், சரியா? அப்புறம் சிக்கா நாதாரி பயலே மதுரைக்குள்ளே வெறி பிடிச்சி அலையிறாங்க ஒன்றையே பார்த்து. ஃப்ரெண்ட்ஸ், மதுரையில் இந்த நாதாரி நாய் ஒரு ஒயின் ஷாப்பில் போயிட்டு பியரு, இவர் பியர் தான் அடிக்கிறாராம். அப்போது பியர் வந்துட்டு வாங்கியிருக்கு ஆல்ரெடி. இந்த இந்த மதுரையிலேருந்து நிறைய பேர் பார்க்குறாங்கல்ல, அவங்களில் ஒரு ஆள் வந்து இந்த நாதாரி பயலை நாங்கள் அடிக்கடி பார்ப்போம், ஸ்கூட்டியில் வருவாராம். இந்த நாதாரி வந்துட்டு ஒயின் ஷாப்பில் வந்துட்டு பியரு இது பையில் தான் வாங்கிட்டு போவோம் போட்டிருக்கு. ஆனால் வேறு சரக்கா ஓட்காவா என்னன்னு தெரில. அதை வந்துட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க, வாட்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அந்த பள்ளிவாசலில் நிறைய பேர் முஸ்லீம்ஸ் வந்து சொன்னாங்க, இந்த நாதாரி பையில பள்ளிவாசல் வந்தானாலே அவனுக்கு செருப்படி உண்டுன்னு இருக்காங்க, சரியா? அப்போது நிறையா பேர் வந்து சிக்கா மேலே பாசமாக இருக்காங்க இப்போது. ஆனால் இதுங்க வெளியில் அதிகமாக வராதான், வண்டியிலேயே டர்ருன்னு போய்ட்டு வண்டியிலேயே டர்ருன்னு, ஏன்னா முடிஞ்சு போயிடும்ல. அதே மாதிரி சூனியக்காரி சுமியோட வீடையும் சொல்கிறானுங்க கரெக்டாக. ஐயோ கடவுளே, என்ன நடக்குது? ஆனால் மதுரைக்குள்ளே இதுக்கு மூணுமே கரெக்டாக வந்து ஒன்றாவே சுற்றிக்கிட்டு இருக்குங்களாம். இது வந்து எனக்கு கிடைச்ச இன்ஃபர்மேஷன், ஓகேவா? சூர்யா, நீ இன்னொரு விஷயம், நீ சூர்யா சுமி சிக்கா மூணு பேரும் வந்துட்டு சாதனா இருக்குல்ல, திருச்சி சாதனா, அதோடைய மூத்திரத்தை குடிங்க, சரியா? ஏன்னா நீங்கள் அது மூத்திரத்தை குடி, ஏன்னா அதுகிட்ட நிறைய பிரச்சனை பண்ணீங்க. அது இப்போ பார்த்தீங்கன்னா திருச்சி சாதனா வந்துட்டு மூணு நாலு படத்தில் நீங்கள் இதுலேயே தான் உட்காந்துருக்கீங்க. அது அது இப்போ வந்து யூடியூப்லேருந்து இப்போ அடுத்த கட்டமாக வந்துட்டு இதுக்கு போயிட்டு சினிமாவுக்குள்ளே. அது என் ஃப்ரெண்டு ஒருத்தர் மணிகண்டன், அது ஒரு படம் வந்துட்டு மூணு படத்தில் வந்துட்டு அது வந்துட்டு காமெடி ஆக்டரோட அதோடைய வளர்ச்சியை பார்த்தியா சூர்யா? ம் ஒன்றால் அது வந்துட்டு இதே மாதிரி தான் உங்களை மாதிரி தான் இருந்துச்சு. கடைசியில் இப்போ பார்த்தீங்கன்னா அது அது அடுத்த லெவலுக்கு போயிட்டு ஏன் உன்னால் போக முடியல? போக முடியாது. உனக்கு கிடைச்ச ஒரே ஒரு இது சிக்கா வந்து உன் கவட்டைக்குள்ளே அவனை உட்கார வைக்கிறது, உன் அழுகி போன மொகரையை வந்துட்டு அப்பப்போ பட்டி டிங்கிரி வந்துட்டு சுமியை நீ திட்டுறது, சுமியை வந்து அந்த கூணு கிளவி அவளும் ஒன்று திட்டுறது, இதுதான். ஏன்னா உங்களால் வெளியிலலாம் வர முடியாது. வெளியில் வந்து செருப்பால் அடிப்பாங்க. நான் விளக்க மாத்தால் அடிக்கிறதுக்கு பொம்பளைங்க ரெடியாக இருக்கு. அதுவும் மெட்ராஸில் திருவெற்றியூர் அக்கா, ஐயோ அந்த ரத்னா அக்கா, அந்த அக்காவே உன்னைய வந்துட்டு மல்கோவா மாம்பழம் மாதிரி புளிடுது. ஏப்பா இன்னொரு விஷயம் தெரியுமா? இதில் வந்துட்டு உங்களுக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு குரூப்பில் இருக்கக்கூடிய ஒரு ஆளே இப்போ வாட்ஸ்அப்பில் இருக்குது. என்னென்னா, Mannai Sathik உங்கள்கிட்ட நல்ல மாதிரியாக பேசிக்கிட்டு ஒரு நிறையா டிக்கெட் வருது. இதெல்லாம் அக்கு வேறு ஆணி வேறு லிஸ்ட்டில் வந்துட்டு நிறையா பேர் அதெல்லாம் வந்துட்டு வாட்ச் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். அது இன்னும் ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? என் வீடியோஸை நீங்கள் பார்க்குறீங்களோ இல்லையோ, யார் யார் பார்க்குறாங்கிறத அப்படியே லிஸ்ட்டு கணக்கு இவளுடைய குரூப்பில் உள்ள எல்லா ஐட்டம்ஸும் உள்ளே வருது. நான் போய் யார் பார்க்குறாங்கன்ட்டு அந்த ஸ்டூடியோவில் போயிட்டு பார்க்கும்போது தெரியுது, எல்லா வீடியோஸ்லேயுமே வந்துட்டு முதல்ல இந்த நாட்டம் பிடிச்சவ, சொறி பிடிச்ச முண்டை, கிழட்ட முண்டை, சுமி, இந்த நாதாரி முண்டை, இவ கருவாண்டு கருப்பி, சூர்யா, சிக்கா பையன், இந்த மூணு இதுங்க ஒரு பக்கம். இதுக்கப்புறம் இதுங்க கூட ஒரு சுத்துமுள்ள குண்டு அது இதுன்ட்டு எதோ ஒன்று ஒன்று புதுசு புதுசாக இருக்குது. அதுங்கெல்லாம் அதை அப்படியே வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கு. அப்போது உன் டீமே என்னை வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. I love you, I love you so much. சரியா? சரி சூர்யா, பார்த்துக்க. உனக்காக அந்த அக்கா வந்து நல்லா வேண்டியிருக்காங்களாம். பாண்டி கோயிலில் போயிட்டு உனக்காக வந்துட்டு நல்ல நேர்த்திக்கடன் என்னென்னமோ வந்து வச்சுருக்காங்க. அவங்க அவங்களுடைய பிரார்த்தனை நல்லபடியாக நடக்கணும்னு நானும் ஆசைப்பட்றேன். இதில் பார்க்குறவங்களும் ஆசைப்பட்றாங்க. சரியா? அப்புறம் நான் வரலன்ட்டு நீ வந்துட்டு வருத்தப்படாத சூர்யா, வருவேன். சரியா? உனக்காக ஏதாவது ஒரு பாட்டு பாடவா? இன்னொரு பாட்டு பாடவா? சின்ன மணி குயிலே எங்கே உன் ஜோடி நான் போறேன் தேடி, கேட்காம குக்கு எனக்கு நடி நாத்தம் பிடிச்ச சூர்யா, ஏன் சூனியக்காரி சுமியே. பாரு, நான்லாம் சூப்பர் சிங்கர் போகலாமா? அவன் என்ன சிங்கரு சிக்கா, அவன் ஒரு அந்த நல்லா இருக்குங்கதா. இன்னும் கொஞ்ச நாள்ல அது அவங்க அம்மா வயசு தான் அவனுக்கு வரும். இப்போவே ஏன் நல்லா இருக்கீங்களா? அதாவது அவன் பேசுகிறதே வர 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 அவனுடைய வயசெல்லாம் போயிட்டுருக்கு. வயசு எண்பது வயசு ஆகுதுல்லப்பா, அதனால போக தான் செய்யும். அவன் மனசுக்குள்ளே அவனை யாரோ போயிட்டு சிங்கர்ன்னு இருக்காங்க. என்ன மாதிரி பாடுறா, அழகா பாடுறான் நாத்தம் பிடிச்சவனே. டேய், முதல்ல உன் உடம்பு போய் செக் பண்ணு. உன்னையெல்லாம் வந்து கொரோனா டயத்தில் நீ இந்த மாதிரி இருந்தனும் உன்னை அப்படியே தூக்கி லாக் பண்ணி வச்சுருப்பாங்க. ஏன்னா உன் உடம்புக்குள்ளே நிறைய வியாதி இருக்கும். ரெண்டாவது வந்து நீ அந்த விஷயத்துக்கெல்லாம் அதிகமாக போமானே, ஏன்னா முடிஞ்சு போச்சு. உன்னைய எதுக்கு வச்சுருக்காங்கன்னா அதெல்லாம் சி அதெல்லாம் சா கக்கூஸ் கழுவவும் அவளுக்கு சூத்து இது தேய்ச்சி விடவும் தான், ஜட்டி கழுவவும் தான் வச்சுருக்காள் ஒரு ரெண்டு பேருமே. சரியா? அதனால நீ எதுக்குமே ஒர்த்து கிடையாது. கிழட்டு முண்டம். என்ன உன்னோடது ஏஜென்ட் வேலை? அவளுக்கு அங்கே கூட்டி கொடுக்குறது, இவளுக்கு இங்கே கூட்டி கொடுக்குறது, இதை தான் நீ பார்த்துக்கிட்டு இருக்க. என்னடா அவளே வந்து இங்கிலீஷ் பேசுகிறீங்களாடி? ஏண்டி சூர்யா, பால்வாடி Suriya English. Hi, how are you? Fine Suriya, I am I am very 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 fan Suriya. Mannai Sathik, I am like you Suriya. English உன் மொகர கட்டிங்க அடிங்க. சரியா சூர்யா? இங்கிலீஷ்லாம் வந்துட்டு புக்கு வச்சு படிச்சுக்க. இங்கிலீஷில் என்னென்ன மாதிரி பேசுற? இப்போ தமிழில் திட்டுறில்ல சுமி வந்துட்டு அடி தேவடியா முண்டை, அந்த முண்டை இந்த முண்டைன்னு அதெல்லாம் இங்கிலீஷ்லேயும் இருக்கும்ல. அந்த மாதிரி இங்கிலீஷ் படித்து பேசி பழகு. அது வந்து உனக்கு கோர்ஸ் வந்துட்டு இவன் எடுப்பான் நைட்டில். அதனால் நீங்கள் மூணு பேருமே என்னை வந்துட்டு ரொம்ப மிஸ் பண்ணுறீங்க. எங்கடா சாதிக்க காணும், மண்ணை சாதிக்க எங்கே, மண்ணை சாதிக்க எங்கன்ட்டு வந்துட்டேன். வந்துட்டேனே வருவேன். நான் வந்து அடிக்கடி வீடியோ போடலனாலும் அப்பப்போ வருவேன். சரியா? உங்களுக்கு நான் மட்டும்தான் இருக்கேன் இப்போதைக்கு, வேறு யாரும் உங்கள் சைடு வர முடியாது. ஏன்னா நீங்கள் எப்படிப்பட்ட எப்பேற்பட்ட கேங்கு, எப்பேற்பட்ட ஃப்ராடுக்கார கும்பல், எப்படிப்பட்ட தேவடியாத்தனம் பண்ணுற ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, அதான் எதுக்குமே அஞ்சாத ஒரு தேவடியா தொழில் பண்ணக்கூடிய ஒரு டீம். சரியா? உன்ன மாதிரி ஆளுங்கள்ட்டெல்லாம் நிறையா வந்து குடும்ப பெண்களோ ஒரு நல்ல மனிதர்களோ உங்கள்கிட்டலாம் வந்து பேச மாட்டாங்க. ஏன்னா பயப்படுவாங்க. ஏன்னா நான் தான் இருக்க ஒரு என்னமோ சொல்லுவாங்களா, முள்ளை முள்ளால் தான் எடுக்கணும். அதுக்கு தான் நீங்கள் இந்த மாதிரி வந்து வண்ட வண்டையாக பேசும்போது உங்களுக்கு தகுந்த மாதிரி வண்ட வண்டையாக பேசுகிறதுக்கு நான் இருக்கேன்னு கவலைப்படாதீங்க. நான் இருக்கேன், என் டீம் இருக்குது, என் சப்போர்ட் இருக்குது. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கேன்? போலீஸாக்கு போடுவேன். சூர்யா ஓகேவா? என் சிரிப்பை பார்த்துட்டியா? சந்தோஷமாக இருக்கணா? வந்துட்டேனா? அதனால் நீ வந்துட்டு உன்னுடைய இதெல்லாம் பார்க்குறேன்னு வீடியோஸ்லாம் பார்க்கல சூர்யா. நெட்டை வந்து இனிமேல் தான் கனெக்ஷன் போட்டு நான் உன்னை பார்க்கணும். நீ என்னென்ன பண்ணியிருக்கேன்ட்டு நான் கேதர் பண்ணிட்டு வர்றேன். ம் வர்றேன். அந்த அக்காவுக்காக தான் வந்தேன். அந்த அக்கா தான் ஐயோ தம்பி உன்னை மூணு நாளாச்சுப்பா தம்பி பார்த்து ஒரு தடவையாவது மூஞ்ச காமிச்சு நீ பேசினாதான்ப்பா அந்த ஒரு சந்தோஷம் எங்களுக்கு இருக்குது அப்படின்னுச்சு. அந்த அக்காவுக்காகவும் மற்றவர்களுக்காகவும் வந்துவிட்டேன். சரியா? விரைவில் சென்னையில் உள்ள நண்பர்களே கண்டிப்பாக இப்போ தான் கொஞ்சம் உடம்பெல்லாம் ஆரோக்கியமாக நல்லா எக்ஸசைஸ் அண்ட் மாடலிங் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். கண்டிப்பாக வந்துட்டு சென்னையில் வந்துடுவேன். வீடும் சாலிகிராமம் அண்ட் வடபழனி இந்த ஏரியாவில் தான். ஏன்னா என்னுடைய மூவிஸும் வந்துட்டு அங்கே தான் போகணும், எல்லாமே அங்கே தான் இருக்குது. அதனால் சென்னையோட வரப்போகிறேன். வெயிட் பண்ணுங்கள். உங்கள் மன்னை சாதிக் இன்னும் நிறைய டிஃப்ரெண்ட்டான வீடியோஸோட நல்ல ஒரு ஜாலியான வீடியோஸோட வர்றேன். ஓகேவா? யாரையும் நான் மிஸ் பண்ணல, நீங்களும் என்னை மிஸ் பண்ணாதீங்க. என் வாட்ஸ்அப் இருக்குல்ல, வாட்ஸ்அப்பில் வாங்க, மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுவேன். ஓகேவா? அதுக்குன்னு கால் பண்ணக்கூடாது. ஓகே, பாய் சூர்யா. சுமி சுப்புலட்சுமி, உன்னை சூர்யான்னு கூப்பிடக்கூடாதுன்னாங்களே, சுப்பு சுப்பு சுப்பு.
டே டாபர் மாமாச்சிக்க மதுரைக்குள்ளே பார்த்து போ. மதுரைக்கார பயிலு உன்னை அப்படி அல்லே அவங்களாம் ஐடியா பண்ணி தான் உன்னை இது பண்ணுவாங்க, சரியா? நீ கிழட்டு பையங்கிறது தெரியும். ஆனால் எவ்வளோ டெய்லியும் பீர் வாங்குறீங்க மேடா வக்காலா ஒழிங்களா? ரெண்டு பேருமே நைட்டு போதையாக போட்டுட்டு நீ ஒரு லைவு, அவள் ஒரு லைவு, அவள் ஒரு லைவு. சுமி எப்படிறா அவளும் குடிக்கிறாளா? அவள் முகரையை பார்த்தா ஓட்கா அடிக்கிற மாதிரி தான் இருக்குது. சாவ போகிற வயசில் சாப்பிட்டுட்டு போங்க, அது உங்கள் இஷ்டம். நீங்கள் வந்து சரக்க போடுறது அது இதெல்லாம் அது நான் கேட்க முடியாது, சரியா? ஆனால் நான் வருவேன் விடாது கருப்பு. ஓகே, பார்த்துட்டிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? வருவேன், வீடியோஸ் நிறையா வரும். I love you, miss you, miss you, miss you. இது வந்து சு சுப்புக்கு, சுமிக்கு, சிக்காவுக்கு இல்லை, உங்களுக்கு. ஓகே, பாய்.